ஒவ்வொரு அமாவாசைக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் எந்த மாதத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்தில் இருக்குங்க. அதுதாங்க மஹாளய அமாவாசை. மஹாளய அமாவாசை இன்னைக்கு வீட்டில் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செஞ்சு வழிபட வேணுங்க. மேலுமே தான தர்மங்கள் செய்வதும், பசுக்களுக்கு உணவு கொடுப்பது, காகங்களுக்கு உணவளிப்பது, வீட்டில் எளிமையான படையல் போட்டு வழிபடுவது முன்னோர்களோட ஆசையை முழுமையாக பெற முடியும். மஹாளய அமாவாசை அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைங்க. மஹாளய அமாவாசை அன்று நம்ம செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே போக்கி நமக்கு பல நன்மைகளை தருவது மட்டுமில்லாமல் யமலோகத்தில் துன்பப்படும் நம்மளுடைய முன்னோர்கள் பாவங்களையுமே போக்கி அவங்களுக்கு நல்ல கதியை வழங்கி பித்ருலோகத்தில் சுகமாக வாழக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய ஒரு அருமையான நாள் தாங்க இந்த மஹாளய அமாவாசை. மஹாளய பட்சத்தின் 15 நாட்களுமே மஹாளய அமாவாசை அன்றும் தர்மம் செய்யும் வழிபாடுகள், தானங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வடிவத்தில் நம்மளுடைய முன்னோர்களே நேரடியாக பெற்றுக்கொள்வதால் நமக்கு முன்னோர்களோட ஆசிகள் முழுமையாக கிடைத்து அதன் மூலமாக பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள் ஆகியவற்றில் இருந்து விடுபட்டு பலவிதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கான வாய்ப்பையுமே நமக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த அமாவாசை. மஹாளய அமாவாசை நாளில் நம்ம என்னென்ன முறையில் வழிபாடுகள் செய்யலாம், இந்த மஹாளய அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் செய்வதனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, முன்னோர்களோட ஆசி முழுமையாக கிடைக்க வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி முன்னோர் வழிபாடு நீங்கள் செய்கிறீங்களா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. யாரை நினைத்து நீங்கள் எள்ளும் தண்ணீருமே இறைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மஹாளய அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு புண்ணியத்தை நமக்கு கொடுக்குங்க. ஒரு ஆண்டில் வரும் மிக முக்கியமான 3 அமாவாசைகளில் ஒன்று தாங்க இந்த புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் வரும் மஹாளய அமாவாசை. மஹாளய அமாவாசைக்கு முந்தைய அந்த 15 நாட்களுமே மஹாளய பட்சம் அப்படின்னு சொல்கிறோம். பித்ருலோகத்தில் உள்ள நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மோட தங்கி இருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தர்ப்பணம் போன்றவற்றை எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு நமக்கு முழுமையாக ஆசி வழங்குவதற்கான ஒரு அருமையான காலமாக இது சொல்லப்படுது. மஹாளய பட்சத்தின் அந்த 15 நாட்களுமே நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செய்ய முடியல 15 நாட்களுமே அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மஹாளய அமாவாசை அன்னைக்கு மட்டுமாவது கண்டிப்பாக தர்ப்பணம் செஞ்சு முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
மேலுமே மஹாளய அமாவாசை இந்த 2025 வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி அற்புதம் நிறைந்த மஹாளய அமாவாசை திதியானது இருக்குங்க. இந்த ஆண்டு மகாலய பட்சம் செப்டம்பர் 8ஆம் தேதி துவங்கி செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்குமே இருக்குது. செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு மஹாளய அமாவாசை விரதமானது கடைபிடிக்கப்படுதுங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் 1:03 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 1:45 வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது இருக்கிறது. பித்ருக்களுக்கு காரகணமான கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் மஹாளய அமாவாசை வருவது இன்னும் ஒரு விசேஷமான ஒரு விஷயமாக நம்ம சொல்லலாம். அன்றைய தினம் பார்த்திங்களா காலையில் 10:55 மணிக்கு துவங்கி சூரிய பகவானுக்குரிய உத்திரம் நட்சத்திரம் இருப்பதும் இன்னும் கூடுதல் சிறப்புடையதாகும். இந்த நாளில் சூரியனை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களோட ஆத்மாக்களை வேகமாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய செய்யும் ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். மஹாளய அமாவாசை அன்று காலையில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னா, மஹாளய அமாவாசை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து புனித ஆறுகள், குளங்கள் அல்லது கடலில் புனித நீராடி முன்னோர்களை வழிபட வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு பார்த்திங்களா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் முன்னோர்களோட படங்களுக்கு மாலை அல்லது பூ ஏதாவது ஒன்று போட்டு நீங்கள் தனியாக தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை அனைத்துமே காட்டி வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. முடிந்தவங்க இதை ட்ரை பண்ணுங்க. முன்னோர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை சமைத்து பகல் பொழுதுல படையல் இட வேணுங்க. முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்டதுக்கு அப்புறம் காகங்களுக்கு அந்த உணவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு பிறகு பார்த்திங்களா முன்னோர்களுக்கு படையலாக இட்ட அந்த உணவை வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு சாப்பிட நீங்கள் கொடுக்கலாம். பெரியவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறவங்க, நீங்கள் அமாவாசை விரதம் இருக்கிறவங்களா இருந்தால் முதல்ல அந்த உணவை நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. மஹாளய அமாவாசை தர்ப்பணம் படையல் வைக்க நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா, மஹாளய அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து படையல் இடும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் தான் செய்ய வேணும். அன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால மாலையில் 4:30 மணிக்கு தான் ராகு காலமானது துவங்கும். அதே நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்ட நேரம். அதோடு உச்சி காலத்திற்கு முன்னாடி தர்ப்பணம் கொடுத்து விடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மேலுமே தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா காலையில் 6 to 11 மணி வரைக்கும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். படையல் போடுவதற்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா காலையில் 11 மணி முதல் 12 மணிக்குள்ளே நீங்கள் படையல் இடுறது ரொம்ப சிறப்பு. பகல் 12 மணிக்குள்ளே படையல் இட்டு வழிபட முடியாதவங்க பகல் 1:35 மணிக்கு பிறகு முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போட்டு நீங்கள் மனதார நினைத்து வழிபட்டு வரலாங்க. மேலுமே மகளாய அமாவாசையில் கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா காலையில் தர்ப்பணம் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க.
3 தலைமுறை முன்னோர்களோட பெயர்களை சொல்லி காசி மற்றும் கயா ஆகிய தலங்களை நீங்கள் மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் எரித்து வழிபட வேண்டும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மஹாளய அமாவாசை அன்று அந்தணர்கள், ஏழைகள் என யாருக்காவது நீங்கள் தானமானது ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. மேலுமே குறைந்தபட்சம் 2 பேருக்காவது நீங்கள் அன்னதானம் கொடுங்க, அது ரொம்ப சிறப்பு. மாடுகளுக்கு பார்த்திங்களா அகத்திக்கீரையை நீங்கள் சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மாலையில் 6 மணிக்கு பிறகு அருகில் உள்ள விநாயகர் கோவில் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் நல்லெண்ணெயில் அகல் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப புண்ணியங்க. இப்படி செய்வதனால முன்னோர்கள் பார்த்திங்களா மனம் மகிழ்ந்து நமக்கு முழுமையாக ஆசி வழங்குவாங்க. இதனால் நம்மளுடைய குடும்பத்தில் எப்போதுமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நன்மைகளும் பல்வகையான நிம்மதிகளும் வளர்ச்சியுமே நிறைந்திருக்கும் என்பது காலங்காலமாகவே இருந்துட்டு வர நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மஹாளய அமாவாசை நாளில் முன்னோர்களை வணங்குவது நம்மளுடைய சந்ததிக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே நாம் செய்யும் பாவங்கள் அனைத்துமே போக்கும். மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தால் கூட ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, தை மாத அமாவாசை இந்த தினங்கள் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நாம் செய்யப்படும் தர்ப்பணங்கள், தானங்கள் எல்லாமே பல்வேறான மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் பல ஏற்றத்தையுமே கொடுக்கும். வழக்கமாக வரும் அமாவாசைகளில் தங்களோட முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறிந்தா கூட ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் ஆண்டு முழுவதுமே அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் இந்த வருடம் வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை துவங்கி செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மஹாளய அமாவாசையானது வருதுங்க. இந்த நாளில் நம்ம மகளாய பட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது அப்படிங்கிறது பழமொழி. வதிஷ்ட மகரிஷி, தசரதர், துஷ்யந்தன், நலன், ஹரிச்சந்திரன், பகவான் ராமர், தர்மர் ஆகியவங்க மகளாயம் செஞ்சு பெரும் பேறு பெற்றவங்க அப்படின்னு கூட புராணங்கள் சொல்லப்படுது. நாம் இந்த உலகுக்கு வர முக்கிய காரணமாக இருந்த நம்மளோட முன்னோர்களை ஒருபோதுமே மறக்கவே கூடாதுங்க. அப்படி மறப்பது நமக்கு நல்லதும் கிடையாது. இந்த மகளாயபட்ச அமாவாசை காலகட்டம் எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையுமே நீக்கக்கூடியது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது இடம் மிகவும் முக்கியமானதுங்க. ஓடுகிற நீர் இருக்கும் இடத்துல தான் தர்ப்பணம் செய்ய வேணும். எனவே தான் ஆற்றங்கரை அல்லது கடற்கரையை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. திதி கொடுக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோமா, தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலையில் 6 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்ட நேரத்தை முக்கியமாக தவிர்க்கணும். பெரும்பாலுமே அதிகாலை முதல் 7 மணி வரைக்குமே கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் வருவாங்க.
காகங்களுக்குமே நம்ம சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்கும். முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும். சனி பகவானோட வாகனம் அப்படிங்கிறதுனால சனியினோட தாக்கமுமே கூட நமக்கு முழுமையாக குறைக்குங்க. இந்த அமாவாசை தினத்தில் இதையெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எப்படி வழிபாடுகள் செய்வது, எப்படி படையல் போடுவது இப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதிய நம்பராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு பார்த்தீங்களா கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த அமாவாசைனால மிஸ் பண்ணிடாதீங்க. All viewers, thank you.